அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து நம்ம பார்க்கலாங்க. அதாவது டிசம்பர் மாதம் திங்கட்கிழமை 30/12/2024, குரோதி வருடம் மார்கழி மாதம் 15ஆம் நாள். சூரிய உதயம் காலையில் 6:30 வந்து உதயமாகுது. திதி இன்று அதிகாலை 4:45 வரை சதுர்த்தசி. அதற்கு பிறகு அமாவாசை திதி ஸ்டார்ட் ஆயிருது. நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:20 வரை கேட்டை நட்சத்திரம். அதற்கு பிறகு மூல நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி யோகம் இன்று நாள் முழுவதும் அமிர்த யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. நாம யோகம் இன்று இரவு 9:30 வரை விருத்தி நாம யோகம். அதற்கு பிறகு துருவம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று அதிகாலை 4:45 வரை சகுனி கரணம். அதற்கு பிறகு மாலை 4:55 வரைக்கும் சதுஸ்பாதம். அதற்கு பிறகு நாகவம் கரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 12:20 வரை பரணி நட்சத்திரத்துக்கு இருக்கு. அதற்கு பிறகு கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை இருக்குது. சாயந்தரம் 4:45 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 9:15 10:15 வரைக்கும் இருக்குது. இரவு 7:30 8:30 வரை இருக்குது. ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை சந்திரன் ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை சனி ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை குரு ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை செவ்வாய் ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை சூரியன் ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை சுக்கிரன் ஓரை, மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரை புதன் ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை சந்திரன் ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை சனி ஓரை, 3 மணிலேருந்து சாயந்தரம் 4 மணி வரை குரு ஓரை, 4 மணிலேருந்து 5 மணி வரை செவ்வாய் ஓரை, சாயந்தரம் 5 மணிலேருந்து 6 மணி வரை சூரியன் ஓரை. ராகு காலம் காலையில் 7:30 9 மணி வரை இருக்குது. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 10:30 மதியம் 12 மணி வரை இருக்குது. சூலம் கிழக்கு திசை. கிழக்கு திசை நோக்கி பயணம் செய்கிறவங்க, நல்ல காரியத்துக்காக போகிறவங்க பரிகாரம் வந்து கொஞ்சம் தயிர் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் அந்த தயிரை சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு போகிற காரியங்கள் தடங்கள் இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். சந்திராஷ்டமம் வந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இருக்குது. அந்த கார்த்திகை நட்சத்திரம் உள்ளவங்க நீங்கள் வந்து தயிரில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு ஒரு 2 ஸ்பூன் தயிர் எடுத்து அதில் ஒரு கொஞ்சமாக சர்க்கரை போட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி சாப்பிட்டுட்டு நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் போகக்கூடிய இடத்துல உங்களுக்கு வீண் வம்புகள் உங்களை வந்து சேராமல் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனைகளுக்குமே உங்களுக்கு வந்து தடை இல்லாமல் போகும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை திதி. அந்த அமாவாசை அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பித்ருக்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லை, நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அனுமன் ஜெயந்தியும் இருக்குது. அந்த இதில் வந்து அனுமன் ஜெயந்திக்கு நம்ம அனுமன் வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து எந்தெந்த வேலைகள் வந்து நம்ம செய்யலாம், நல்ல காரியங்கள் செய்யலாம் அப்படின்னா நம்ம மந்திரங்கள் படிக்கிறதுக்கு, பூஜைகள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி தான தர்மங்கள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. சுரங்க பணி, சாலை பணி, அந்த மாதிரி விஷயங்களை வந்து சாலைகளை வந்து மேம்படுத்துறது, சுரங்கங்களில் வந்து பணிகள் செய்கிறதுக்கும் நமக்கு வந்து நல்ல நாளாக இன்றைக்கி வந்து இருக்குது. குறிப்பாக அமாவாசை அப்படின்னா நம்ம பித்திருக்கள் வழிபாடு பண்ணிவிட்டு நம்ம வந்து தானங்கள் செய்கிறதும், பசுமாட்டுக்கு வந்து கீரைகள் வாங்கி கொடுக்கறதும் நமக்கு வந்து அதீத புண்ணியங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பித்திருக்கள் வந்து நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பாங்க. இந்த நாள் வந்து அனைவருக்குமே நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.